வணக்கம் உங்கள் சாய் ரியாலிட்டியில் ஊரப்பாக்கம் பகுதியில் ரயில் நிலையம் மிக அருகில் இரண்டு பி எச்ச்கே விற்பனைக்கு உள்ளது மூன்று தளத்தை கொண்ட குடியிருப்பில் ஒன்றாவது தளத்தில் உள்ளது இந்த அழகிய வீடு பதினான்கு வருடம் ஆகிறது வடக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது குட் கம்யூனிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு இந்த அழகிய வீடு தொள்ளாயிரம் சதுர அடி கொண்டது யூடிஎஸ் அறுநூற்று ஐம்பத்தி சதுர அடி ஆகும் கார் பார்க்கிங் உள்ளது இதன் விலை நாற்பத்தைந்து லட்சம் நெகோசியேஷன் உண்டு அங்கீகரிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு இதன் அருகாமையில் ஊரப்பாக்கம் ரயில் நிலையம் பூ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மற்றும் கோவில் மருத்துவமனை ஹோட்டல் இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் சாய் ரியாலிட்டி இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் இல்ல கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம் மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் சாய் ரியாலிட்டி கோலம்பாக்கம் தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்தி நன்றி வணக்கம் வணக்கம் உங்கள் சாய் ரியாலிட்டியில் ஊரப்பாக்கம் பகுதியில் ரயில் நிலையம் மிக அருகில் இரண்டு பிஎச்கே ஃபிளாட் விற்பனைக்கு உள்ளது மூன்று தளத்தை கொண்ட குடியிருப்பில் ஒன்றாவது தளத்தில் உள்ளது இந்த அழகிய வீடு பதினான்கு வருடம் ஆகிறது வடக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது குட் கம்யூனிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு இந்த அழகிய வீடு தொள்ளாயிரம் சதுர அடி கொண்டது யூடிஎஸ் அறுநூற்று சதுர அடி ஆகும் கார் பார்க்கிங் லிஸ்ட் உள்ளது இதன் விலை நாற்பத்தைந்து லட்சம் நெகோசியேஷன் உண்டு வீட்டு கடன் அங்கீகரிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு அருகாமையில் ரயில் நிலையம் பூ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மற்றும் கோவில் மருத்துவமனை ஹோட்டல் இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் சாய் ரியாலிட்டி இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது யூடியூப் சேனல் சப்ஸ்க்ரைப் செய்யவும் உங்கள் இன்னக்கலவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம் மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் சாய் ரியாலிட்டி கோடம்பாக்கம் தொண்ணூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொண்ணூற்றொன்பது எண்பத்தி ரெண்டு நன்றி வணக்கம் வீடு வாங்கவிற்க அணுகவும் சாய் ரியாலிட்டி கோடம்பாக்கம்